திருத்தணி முருகன் கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு உற்சவர் சண்முக பெருமானுக்கு 1008 தங்க வில்வ இலைமாலை அணிவிக்கப்பட்டு தீபாராதனை. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இன்று ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வருடத்திற்கு ஒருமுறை நடக்கும் சிறப்பு நிகழ்வான உற்சவர் சண்முக பெருமானுக்கு 1008 தங்க வில்வ இலை மாலை அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கட்டண வழி தரிசனத்திலும் மற்றும் இலவச தரிசனத்திலும் 3 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்கள் அரோகரா அரோகரா என்ற பக்தி கோஷத்துடன் சாமி தரிசனம் செய்து வருவது மலைக்கோவிலில் பக்தி பரவசத்துடன் சாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் குவிந்துள்ளனர். 7 green news செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.
ஓகே மாமா.
திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டு நள்ளிரவு மூலவர் முருகப்பெருமானுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நிகழ்வை முன்னிட்டு மூலவர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து சந்தன காப்பால் அலங்கரிக்கப்பட்டு பச்சைக்கல், மரகத மாலை, தங்க ஆபரணமும் அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நள்ளிரவு 12 மணிக்கு ஜனவரி 1 நிகழ்வில் சிறப்பு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. உற்சவர் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை தாயாருடன் தங்க ஆபரணம், புஷ்ப அலங்காரத்தில் மயில் வாகனத்தில் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளினார். பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பக்தர்கள் நள்ளிரவு 2 மணி நேரம் வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். மலைக்கோவிலில் நள்ளிரவு அரோகரா அரோகரா என்ற பக்தி கோஷத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நள்ளிரவு முதல் அதிகாலை வரை சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நிகழ்ச்சியில் மலைக்கோவிலில் இரவு முழுவதும் பக்தர்கள் முருகப்பெருமானின் பக்தி பாடல்கள் பாடி இசை வாத்தியங்கள் முழங்க இசை கச்சேரிகள் நடத்தி வருகின்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் இணைய அலுவலர், செயல் அலுவலர் ரமணி, அறங்காவலர் குழு தலைவர் ஸ்ரீதரன், அறங்காவலர்கள் சுரேஷ்பாபு, மோகனன், நாகன் ஆகியோர்கள் செய்திருந்தனர். பலத்த போலீஸ் பாதுகாப்பு. மலைக்கோவிலில் திருவள்ளூர் மாவட்ட ஏடிஎஸ்பி மீனாட்சி தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.